ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆடி மாதம் பிறக்க போதுங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு குதூகலம் தனியாக வந்துடுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையோட ஆடி மாதம் பிறக்க போதுங்க. ஆடி மாதம் பிறந்த மறுநாளே வெள்ளிக்கிழமை. ஆடி முதல் வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதிலும் குறிப்பாக ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாசத்துலையுமே கிருத்திகை நட்சத்திரம் வரும். இருந்தாலுமே குறிப்பிட்ட சில மாசத்துல வர கிருத்திகை ரொம்ப விசேஷம். அதில் வந்து ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, இந்த மூன்று கிருத்திகை நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள்ங்க. மற்ற மாசத்துல வர கிருத்திகை நட்சத்திரத்துல வழிபாடு செய்ய முடியலனாலும் இந்த மூணு கிருத்திகை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருடம் கார்த்திகை விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நமக்கு கிடைக்குங்க. தமிழ் மாசங்கள ஒன்றான ஆடி மாசத்துல கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஆடி கிருத்திகை விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. மற்ற மாதங்களில் வர கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாசத்துல வரும் கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளை நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல நன்மைகளை நம்மளால பெற முடியுங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை மனசார விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பல தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் அப்படின்றது நிறைய முருக பக்தர்களோட ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மூணாவது நட்சத்திரம் தான் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படும் கார்த்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த கார்த்திகை விரதம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையிலிருந்த ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக மாறுது. இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு ஆறு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்படுது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால சிவபெருமான் இவங்க ஆறு பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாக போற்றப்படவும் வரம் கொடுக்கிறார். அதனால கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வேண்டி விரதம் இருந்தா கார்த்திகை பெண்களோட அருளாலும் முருகப்பெருமானோட அருளாலும் சிவபெருமானோட அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. ஒவ்வொரு மாசமும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு மிக்கது என்றாலும் ஆடி கிருத்திகை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாசங்கள்ல வர கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதாக கருதப்படுதுங்க. அப்படி ஆடி மாசத்துல வர கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் கருதப்படுது. ஆடி மாசத்துல வரும் கிருத்திகை நட்சத்திர நாள்ல தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழை பெற்றிருக்கும் வரத்தை சிவபெருமான் வழங்கியதாகவும், சிவபெருமான் மட்டும் இல்லைங்க, சிவபெருமானோடு சேர்ந்து பார்வதி தேவியும் வழங்கியதாகவும் புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதனாலதான் ஆடி கிருத்திகை மிக முக்கியமான விரத நாளாகவும் முருகனுக்குரிய முக்கியமான விழாவாகவும் கொண்டாடப்படுதுங்க. ஆடி கிருத்திகை வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்துல வர முதல் கிருத்திகை விரதம். அதாவது ஆடி அப்படின்றது வருஷத்தோட ரெண்டாவது பாதி தொடங்குற ஒரு மாசம். அதாவது மாசத்துல ஆறு மாசம் முன்ன ஆறு மாசம் பின்னான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? வருஷத்தோட இரண்டாவது பகுதி தொடங்குற மாசம் தான் இந்த ஆடி மாசம். அதனாலதான் இந்த மாசத்துல, இந்த ஆடி மாசத்துல வர எல்லா நாட்களுமே விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இது வந்து தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் சொல்லப்படுதுங்க. மற்ற மாசங்களை விரதம் இருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாசத்துல விரதம் இருந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா உடனடியா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது நிறைய பக்தர்களோட ஒரு நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டால் முருகன் அருளால கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு உலகியல் துன்பங்களிலிருந்து மட்டும் இல்லைங்க, பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்தும் மோட்சத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி கிருத்திகை நாள்ல முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் மட்டும் இல்லைங்க, எல்லா முருகர் கோவிலிலும் சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் வந்து நடத்தப்படும். லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது, முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் வந்து நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டா ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்றதும் முருக பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குதுங்க. அது நம்பிக்கை மட்டும் இல்ல, நிஜம் கூடங்க. உறவுகள் பலப்படும், கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள் இது எல்லாமே நீங்குங்க. வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் அழியும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆனா இந்த வருஷம் வந்து ரெண்டு கிருத்திகை வருது. ஆடி மாசத்திலேயே ரெண்டு கிருத்திகை வருது. எந்த கிருத்திகையில நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது நிறைய பக்தர்களோட ஒரு சந்தேகமாவே இருக்குதுங்க. ஒரு மாசத்துல ரெண்டு கிருத்திகை வர்றது ரொம்ப விசேஷம்தான். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா எந்த கிருத்திகையில விரதம் இருக்கணும்? வழக்கமா மாசத்துக்கு ஒரு முறை தான் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனா இந்த வருஷம் இந்த ஆடி மாசத்துல ரெண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் வருதுங்க. அதாவது ஆடி நாலாம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி மற்றும் ஆடி முப்பத்தொன்னாம் தேதியான ஆகஸ்ட் பதினாறு. இந்த ரெண்டு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருதுங்க. இதனால ரெண்டுல எதை வந்து ஆடி கிருத்திகை நாம் எடுத்துக்கணும், எந்த கிருத்திகையை வந்து ஆடி கிருத்திகையை நாம் எடுத்துட்டு விரதம் இருக்கணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்பவும் தவற விடக்கூடாத சிறப்பு மிக்க நாட்கள் அப்படின்னே சொல்லலாங்க. திருத்தணி, திருச்செந்தூர், பழனி ஆகிய கோவிலில் இருக்கிற முருகர் கோவிலில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல திருப்பரங்குன்றம் முருகர் கோவிலில் ஜூலை இருபதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா வந்து இந்த வருஷம் கொண்டாடப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கிறது?
ஆடி நாலாம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் சேர்ந்தே வருதுங்க. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருதுங்க. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதே போலதான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியான ஆடி மாசத்தோட நிறைவு நாளில் வர கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்தே வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு வந்து கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த ஒரு நாளாக வருதுங்க. இது வந்து முருகன், பெருமாள், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களோட அருளை பெறுவதற்குரிய மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இதனால பக்தர்கள் வந்து ரெண்டு நாட்களிலும் தங்களுக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். முடிஞ்சவங்க முருகப்பெருமானோட தீவிர பக்தர்கள் இந்த ரெண்டு நாட்களிலுமே விரதம் இருப்பது அப்படின்றது ரெண்டு மடங்கு பலனை நமக்கு தருங்க. ஒரு படத்துல கார்த்தி கூட சொல்லுவார் பாருங்க, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா. அதே போலதாங்க இந்த கார்த்திகை நட்சத்திரம், இதுவும் ஆடி மாசத்துல வர கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு நாட்கள்ல வருது. அதுவும் அந்த ரெண்டு நாட்களும் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல வருது. அதி விசேஷமான பலனை தருங்க. இப்ப ரெண்டு கார்த்திகை நட்சத்திரமும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதுங்க. ஏதாவது ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோவில்ல என்னைக்கு வந்து கார்த்திகை நட்சத்திர விழா கொண்டாடப்படுதோ அந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா ரெண்டு நாளுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. எந்த தெய்வத்துக்கும் இப்படிதான் இருக்கணும், கடுமையா விரதம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம உடம்ப வருத்தி நாம முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கிறது. அதாவது வந்து விரதம் இருக்கிறது அப்படின்றது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு ஃபாஸ்டிங், நான் இன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறேன், எப்படா விரதம் முடிய போகுது, எப்படா மணி ஆறாகும், எப்படா இலை போட்டு சாப்பாடு சாப்பிடலாம் அப்படி நினச்சிக்கிட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா அதனால ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. ஆத்மார்த்தமா என்ன என்னுடைய உடம்ப வருத்தி, என்னுடைய ஒரு சந்தோஷத்தை வருத்தி நான் வந்து இந்த விரதம் இருக்கிறேன், முருகப்பெருமானுக்காக இந்த விரதம் இருக்கிறேன் அப்படின்னு ஆத்மார்த்தமா செய்யும்போது அதுக்கு பலன் அதிகம். அப்படி இல்லாம ஏதோ எல்லாரும் சொல்றாங்களே கடனுக்காக விரதம் இருக்கிறோம், ஒரு கடமைக்காக விரதம் இருக்கிறோம்னு இல்லாம நீங்க வந்து மூணு வேளை சாப்பிட்டுட்டு கூட முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. பொதுவா வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு யாரும் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எளிமையான சாப்பாடாக எடுத்துக்கிட்டு காலையில வந்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு படையல் போட்டு வழிபாடு செய்யறதெல்லாம் இருக்குது. அதாவது எங்கள் ஊர்லலாம் வந்து ஆந்திராவில் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு இப்போது பொங்கலுக்கு எப்படி வழிபாடு செய்வோமோ அது போல் ரொம்ப விசேஷமாக வழிபாடு செய்வாங்க. அதாவது எங்கள் ஊரே விழா கோலம் மாதிரி இருக்குங்க. அழகாக வீட்டு வாசலில் அழகழகாக வந்து கலர் கோலம் போட்டிருப்பாங்க. வீட்டில் வந்து அந்த செம்மண் வச்சு அந்த பட்டையெல்லாம் போட்டு ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு காவடி எடுக்கிறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க இதெல்லாமே எடுப்பாங்க. சாயந்தரம் எல்லாரும் கம்பல்சரி பக்கத்தில் இருக்கிற வாலீஸ்வரர் கோயில் தாங்க. நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கும். அதாவது எங்கள் ஊர் ப நடுவில் ஒரு ஆறு போகும். ஆறில் தண்ணி போகல அப்படின்னா அந்த ஆறை கடந்து போனால் அந்த கோவில் வந்துடுங்க. இப்படி சுற்றி போகணும், ரோடு வழியாக போகணுன்னாலும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் வந்து கோவில் வந்துடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஆற்றுல இறங்கி நடந்து போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் முருகர் வந்து மேலே இருந்து மலை மேலே இருப்பார் முருகர். மற்ற நாளில் போனோம் அப்படின்னா முருகரை நாம போய் மேலே போய் பார்க்கணும். ஆனால் ஆடி கிருத்திகைக்கு வந்து முருகர் மேலே இருந்து கீழே இறங்கி வருவாங்க. ரெண்டு நாள் வந்து தெப்ப உற்சவம் நடக்குங்க. ரெண்டு நாளும் முருகப்பெருமானுக்கு வந்து தெப்பம் விடுவாங்க. அப்போ வந்து முருகப்பெருமானை பார்த்து கண்ணார தரிசனம் பண்ணிக்கலாங்க. ஸோ எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷம். பொங்கல் எந்த அளவுக்கு நம்ம கொண்டாடுறோமோ அதை மாதிரி தான் நாங்கள் வந்து ஆடி கிருத்திகை அங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. நான் இந்த வருஷம் ஆடி கிருத்திகை எந்த நாளில் எங்கள் ஊரில் கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிலங்க. அதாவது ஆடி நாலாம் தேதியா இல்லை ஆடி முப்பத்தோராம் தேதியா இன்னும் எனக்கு தெரியலங்க. என்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக வந்து ஆடி கிருத்திகைக்கு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும். போகிறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் நான் வந்து வீடியோவில் எடுத்து காட்டுறேங்க. இங்கே இருக்கிற முருகர் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பார்க்கறதுக்கே அப்படியே கண்கொள்ள அழகு. பொதுவாகவே முருகப்பெருமான் ரொம்ப அழகாக இருப்பார். அழகன் அப்படின்னா அதுக்கு பெயர் போனவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். குறிப்பாக மலை மேலே இருக்கிற அந்த முருகர் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை வந்து மலை ஏறி போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியிருக்கிறேன். கீழேயும் வந்து நாலஞ்சு தரம் பண்ணிரு பார்த்துருக்குறேங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக எங்களால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த வருஷம் கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு அது வந்து சாத்தியம் அப்படின்னு தெரியல. முருகப்பெருமானோட அருள் இருந்தால் தான் அவரை போய் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். முருகப்பெருமான் இல்லைங்க, எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான், அவங்க நினச்சாதான் நாம் போயிட்டு அவங்கள வழிபாடு செய்ய முடியும். அந்த வகையில் இந்த வருஷம் எப்படி அமையும்னு எனக்கு தெரியலங்க. நான் ஆடி கிருத்திகைக்கு ஊருக்கு போனாலும் சரி, இல்லை போகாமல் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிருத்திகை அன்னைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வீட்டில இருந்தே ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். கௌலி சொல்கிறது காது கேட்டுதுங்களா? வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறேங்க. என்னுடைய வழிபாடுகள் பொதுவாகவே ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கும். என்கிட்ட குட்டி முருகரும் ஒரு குட்டி வேலும் வச்சுருக்கிறேன். முருகர் ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். முருகர் ஃபோட்டோ நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு, அதே போல் முருகர் வேலுக்கும் சிலைக்கும் அபிஷேகம், எத்தனை அபிஷேகம் வேணால் பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு அபிஷேகம் பால் அபிஷேகம் செய்கிறதும் ரொம்ப விசேஷங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுறது, இல்லை வந்து ஓம் தீபம் ஏற்றுறது, இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தாங்க. மனசார ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமான ஓம் சரவண பவ அப்படின்னு ஆறு முறை கூப்பிட்டாலே முருகப்பெருமான் ஓடோடி வந்துடுவாருங்க. அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும்போது வ அவர் வராமலா இருப்பார் சொல்லுங்க. ஸோ ரெண்டு நாளுமே எளிமையான முறையில் வீட்டில இருந்து வழிபாடு செய்யலாங்க.
இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஆடி கிருத்திகை என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியும், எங்கள் ஊரில் எப்படி வழிபாடு செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். முருகனை நம்புங்க, கண்டிப்பாக அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். எனக்கு வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க வந்து முருகப்பெருமான் அந்த அளவுக்கு சாமி நம்பிக்கை கிடையாதுங்க. அவங்க வந்து கோவிலுக்கு போயிருக்கிறாங்க, குறிப்பிட்ட ஒரு கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்ததுலேருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுலேருந்து முருகப்பெருமானை என்ன வரைக்குமே திட்டி தீர்த்துட்டு இருக்காரு. அவரெல்லாம் ஒரு சாமியா, அவரெல்லாம் ஒரு கடவுளா, அவர் வந்து நான் போயிட்டு வந்தேன் எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி முருகர்னால அவங்களுக்கு கோவம் தான் வருது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இந்த விஷயத்த செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கணுங்க. அப்படின்னு பார்த்தா எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. முருகப்பெருமானம் இல்லைங்க, எந்த கடவுளுமே வழிபாடு செய்ய முடியாத நிலையெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடு கொடுத்துருக்கிறார். கடவுளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் மீறி தான் நான் வந்திருக்கிறேங்க. எப்பவுமே என்னுடைய பாசிட்டிவ் மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். எனக்கும் நிறைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் யாருக்கும் ஷேர் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது மற்றவங்களோட மனசு அதை வந்து ஏற்றுக்கும். ஒரு கெட்ட விஷயத்த நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது ஒரு சின்னதாக ஒரு வருத்த மாதிரி மனசுக்குள்ளே பதிஞ்சிடும், அது ஆழமாகவும் பதிஞ்சிடுங்க. எப்பவுமே நல்ல விஷயத்தையே நினைப்போம், நல்லதையே நினைப்போங்க. முருகப்பெருமானை கும்பிட்டு உங்களுக்கு கஷ்டம் வருதா, ஏதோ பெரிய கஷ்டத்துலேருந்து உங்களை காப்பாற்றிருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கோங்க. முருகரை கும்பிட்றது கும்பிடாது உங்களுடைய விருப்பம்தான். முருகனை கும்பிட்டா முழு நம்பிக்கையோட கும்பிடணும். முருகர் வந்து ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அவரை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக தான் அந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.